ஹலோ வியூவர்ஸ் வெல்கம் பேக் டு எம்னா குக்கிங் இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்னா மசாலா வேர்க்கடலை தான் எப்படின்றது பார்க்கலாம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் நல்லா தாராளமாக எண்ணெயை ஊற்றி நல்லா கா காய வச்சுக்கலாம் நல்லா ஃபுல் ஹீட் ஆகட்டும் ஹீட் ஆகிற வரைக்கும் நம்ம ஸ்லோ வச்சுக்கிட்டு நம்ம இந்த பக்கம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வந்து காஞ்ச வேர்க்கடலை எடுத்துக்கலாம் தேவையான நான் ஒரு அளவு நான் எடுத்துக்கிறேன் அந்த ஒரு கப்பளவு வேர்க்கடலைக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவு நான் கடலை போட்டுக்கிறேன் அவங்கவுங்க ஏற்ற மசாலா எப்படி ரொம்ப மசாலா வேணும்னா அதுக்கேத்த மாதிரி போட்டுங்க கம்மி மசாலா வேணா கம்மியான கடலை மாவு போட்டுங்க அது கூட அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் அப்புறம் வந்து உப்பு அளவு போட்டுக்கிறேன் அப்புறம் வந்து வெற வெறும் மிளகாத்தூள் ரெட் சில்லி பவுடர் இருக்கும்ல உங்களுக்கு காஷ்மீரி பவுடர் அது கலர் மாதிரி இருக்கும் ஆனா காரம் இருக்காது பட் வந்து நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால காரம் ரொம்ப தேவைப்படாது நம்மளுக்கு கலர் தான் தேவைப்படும் கொஞ்சம் கலராக இருக்கணுன்றதுனால நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கிறேன் அதே போல் பூண்டு தட்டி போட்டு தட்டின பூண்டு போட்டுக்கலாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணோம் நம்ம எண்ணெய் காஞ்சி இருக்குதுல்ல அந்த காஞ்ச எண்ணெயை குழம்பு கரண்டியில் எடுத்து நம்ம வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணிக்கணும் ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால இது அப்புறமாட்டு வந்து நம்ம கொஞ்சம் கை பொறுத்து பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போது நம்ம வந்து பண்ணலாம் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி தளித்து த போ போட்டுக்கலாம் ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது நல்லா இருக்காது மசாலா வந்து அதில் ஒட்டாது அதனால கொஞ்சமாக நம்ம பக்கோடாக்கெலாம் நம்ம கொஞ்சமாக தளிச்சு பிசைவோம்ல அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம் என்ன காஞ்சிச்சு இப்போ அப்படியே எதிர் எடுத்து உதுத்து போடுற மாதிரி போடணும் நம்ம குழந்தைங்களுக்கு கடையில் இது வாங்கி கொடுக்கும்போது அது என்ன எண்ணெயில் செய்கிறாங்கன்னு தெரியல மந்த்லி ஒன்ஸ் ஏதோ டூ மந்த் ஒன்ஸ் ஏதோ ஆசைக்கு வெளியே போகிறோம் சாப்பிட்றோம் ஓகே வீட்டில் இருக்கவும் ஸ்கூல் ரிஓப்பன் பண்ண போகிறாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி நீங்கள் வந்து பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடவும் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுக்கவும் நல்லாயிருக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட வேர்க்கடலை வச்சு என்ன டிஷ்ஷு செய்தாலுமோ என்ன ஸ்நாக்ஸ் செய்யலாமோ ரெகுலராக கொடுக்குறது ரொம்ப ஹெல்த்தி இது நல்லா பொறிஞ்சி வர அளவுக்கு நல்லா எடுக்கணும் இதை புன்னிறமாக வரணும் குளுக்கும் போது அந்த சத்தம் வந்து கேட்கணும் அந்த சத்தம் கேட்கும் போது ஓகே இது கரெக்டான கன்சிஸ்டன்சில தான் வந்திருக்கு புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம் அப்பதான் மேல இருக்க அந்த கிறிஸ்பினஸ்ஸு அவ்வளோ சூப்பரா இருக்கும் முடிஞ்சிடுச்சு எடுத்தாச்சு இப்போ அடுத்ததான் செகண்ட் பேட்ச் போட்டுக்கலாம் நம்மளுக்கு பாருங்க நம்ம போட்ட கலக்கா வந்து ஒரு கப் அளவு தான் இருக்கும் இது வந்து ஒரு டூ டேஸ் ஸ்நாக்ஸ் போல ரெண்டு கிட்ஸுக்கு கொடுக்கலாம் தாராளமா இது நீங்க வெளியே போய் வாங்கினீங்கன்னா ஹெல்த்தியும் இல்லை காசு ஒரு பக்கமா இருந்தாலுமே ஹெல்த்தியான எண்ணெயில போட்டாங்களா என்ன மசாலா போட்டாங்க கூட தெரியாது நம்ம வீட்டிலேயே செய்து கொடுக்கும்போது ரொம்ப வந்து நம்மளுக்கே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் நம்ம செய்து பசங்களுக்கு பேட்சும் போட்டாச்சு அதையும் எடுத்தாச்சு அடுத்ததாக லாஸ்ட்டாக என்ன என்ன பண்ற அதில் போட்டு மேலே லைட்டாக பொறிக்க முருமூறுனு வர அளவுக்கு அதை பொறிச்சு எடுத்துக்க போற அடுத்ததாக பூண்டு தட்டுனது அதை ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக தான் இப்போ அதை எடுத்து அதையும் வந்து ரெண்டுத்தையுமே எடுத்து அந்த கலக்கா அந்த வேர்க்கடலை அதை அதில் போட்டுக்க வேண்டி எங்கள் ஊர் சைட்லலாம் நான் அம்மா வீட்டு சைடில் வேலூர் சைடு இந்த பக்கம்லாம் கலக்கா கலக்காண்ணுவாங்க வேர்க்கடலையே கலக்கான்வாங்க இங்கே சென்னைக்கு வந்த பிறகு தான் இது வேர்க்கடலைன்றதே தெரியுது நான் போய் கலகா கலகான்னு கேட்டால் கொடுக்கவே மாட்டாங்க அப்புறமாட்டு வேர்க்கடல்னு சொன்ன பிறகுதான் கிடைக்குமே பாருங்கள் ரொம்ப ஹெல்த்தியான மசாலா கல வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள் பாய்